யோ மாமா, நைட்டு பிரியாணி ஓகேவா?
ஓகேடி.
சரி, வரும்போது வாங்கிட்டு வந்துரு.
இவள கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு கழுதைய பண்ணிருக்கலாம்டா.
நெருங்கிய சொந்தத்துல கல்யாணம் பண்ண கூடாதுடி. ஏன்டி தலையை விரிச்சு போட்டுட்டு வந்திருக்க?
சித்தப்பா தான் தலை பின்னி விடுறேன்னு சொன்ன சித்தி.
என்னடி சொல்ற?
இங்க பாருமா, தலையெல்லாம் ஒழுங்கா வாரி பொட்டை புள்ள மாதிரி இருக்கணும், இல்லைன்னா பின்னி விடுவோம் பின்னி.
உன் கூந்தல குரங்கு கூட பேண்டு பார்க்காதடி போடி.
அக்கா, இந்த ஊர்ல சாப்பாடு எங்க விற்கும்?
இந்த ஊர் இல்லப்பா, நீ எந்த ஊருக்கு போனாலும் சாப்பாடு தொண்டையில தான் விக்கும்.
உன் அறிவுக்கு ஆரத்தி எடுத்து அரச மரத்துக்கு அடியில புதைச்சு புரண்டி போடி.
எதுக்குடி நாலு ஃபேன் ஓடுது? கரண்ட் பில்லுன்னா உங்க அப்பாவை கட்டுவாரு.
சித்தி, இந்த நாலு ஃபேனும் நம்மளுது இல்ல, பக்கத்து வீட்ல இருந்து வாங்கிட்டு வந்தேன். கரண்ட் பில் அவங்களுக்கு தான் ஏறும்.
புழு தின்ன மாங்கொட்டை புதைச்சு வச்சாலும் முளைக்காதடி.
சித்தி, நைட் ஆச்சுன்னா எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது.
ஏன்டி உடம்பு சரியில்லையா?
இல்ல சித்தி.
வீட்ல பிரச்சனையா?
இல்ல சித்தி.
ஸ்கூல்ல பிரச்சனையா?
இல்ல சித்தி.
அப்புறம் எதுக்குடி உனக்கு நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குது?
நான் தான் பகல்ல தூங்கி போறேனே.
நல்லா இழுப்பனைய கொதிக்க போட்டு இந்த எலிமண்டைய தூக்கி போடுடி, எல்லாம் சரியாயிரும்.
சித்தி, என் பிறந்த நாளுக்கு நிறைய சாக்லேட்டு, கேக்கு, ஐஸ்கிரீம்லாம் வந்துச்சு. ஆனா என்னாலதான் சாப்பிடவே முடியல.
ஏன்டி வயிறு சரியில்லையே?
இல்ல சித்தி.
நல்லா இல்லையே?
தெரியல சித்தி.
அப்புறம் ஏன்டி சாப்பிடல?
எல்லாம் வாட்ஸ்அப்ல வந்துச்சு சித்தி.
ஐயப்பா, இவ முதுகுல ரெண்டு வையப்பா.
சித்தி, பக்கத்து வீட்டுல ஒரு அக்கா இருக்குல்ல, அவங்க பேர் என்ன?
அனிதாடி.
ஐயோ சித்தப்பா பாவம் சித்தி.
ஏன்டி?
அந்த அக்கா பேர் அனிதான்னு தெரியாம சித்தப்பா டார்லிங் டார்லிங்னு கூப்பிடுறாரு.
என்னடி சொல்ற?
போட்டு விட்டாடா ஜிலேபி கொண்ட ஓடா ஓடா.
மாமா, இனிமே நான் போனே பேச மாட்டேன்.
ஏண்டி போன் உடைஞ்சு போச்சா?
இல்லடி.
தொலைஞ்சு போச்சா?
இல்லடா.
அப்புறம் ஏன்டி போன் பேச மாட்டேன்?
அதான் என் கூட பேச நீங்க இருக்கீங்களே.
உருட்டு உன் வாயி, உன் புருஷன், உன் குடும்பம் நல்லா உருட்டு.
யோ, எனக்கு ஸ்பீக்கர் ஒண்ணு வாங்கி குடியா.
எதுக்கு சவுண்டு ஃபுல்லா வச்சு பாட்டு கேட்டு என்னை தொல்லை பண்றதுக்கா? படி.
அப்படிலாம் பண்ண மாட்டேயா, நீ தூங்குனதுக்கு அப்புறம் சவுண்ட் வச்சு கேட்டுக்கிறேன்.
அவளை தேக்கு மரத்துல தூக்கு மாட்டான்.
அடியே, எங்க பாட்டிக்கு எண்பது வயசு, இது வரைக்கும் புருஷன் பேரை வாயை திறந்து கூட சொன்னது இல்லையா, அவ்வளவு மரியாதை. நீ தான் இருக்கிய.
எனக்கும் அந்த டவுட் இருந்துச்சு. நேத்தி தான் உங்க பாட்டி கிட்ட கேட்டேன். வயசானதால உங்க தாத்தா பேரு மறந்து போச்சான், அதான் இப்படி சமாளிக்குது உங்க பாட்டி.
ஓனர, அது பாட்டு பாடுற பாட்டி இல்ல, போட்டு குடுக்குற பாட்டி.